அனைவருக்கும் வணக்கம். நான் லதா. இன்னைக்கு நம்ம YouTube channel U T O space with டிவின்னு கொடுங்க. யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவிக்காக இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்டெப்ஸ் ஏறிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம எந்த கோயில் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம்னா, உண்மையிலேயே ஆனந்தங்களை அள்ளித்தரும் அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோவில் அப்படின்னு நம்ம கோயில் என்ட்ரன்ஸ்குள்ள இருக்கோம். இப்போ நம்ம we are right now into the temple. So நம்ம முதல் முதல்ல விநாயகருக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். ஏன்னா பலவித கஷ்டங்கள், சங்கடங்கள், எவ்வளோ ஒரு போராட்டங்கள் இருந்தாலும் கூட நம்ம இந்த சன்னிதானத்துக்கு வரணும், இந்த கோயிலுக்கு வரணும்னு இறைவனுடைய அருள் இருந்திருக்கு. வாமா, அப்படியே இறைவனுடைய அருள் இருந்திருக்கு. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நீங்கள் சுற்றி பார்க்கும்போது நிறைய பேர் இங்கே இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். More than hundred peoples are there here. என்ன எதுக்காக இந்த கேதரிங்ஸ்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகருக்கு அபிஷேகம் அலங்காரம் ஒரு சிறப்பான முறையில் அருள்மிகு வள்ளி தெய்வானை சிவசுப்பிரமணியருக்கு ஒரு சிறப்பான ஒரு அபிஷேகம் அலங்காரம் எவ்ரி டியூஸ்டே இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணி இங்கே வந்து பண்ணிட்டு இருக்காங்க, பூஜைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் என்ன சொல்றோம்னா, நீங்கள் எல்லாம் மாமா அப்படியே நீங்கள் எல்லாருமே கோயிலுக்கு வரணும் நம்ம கேட்டுக்கிறோம். கோயிலுக்குள்ளே நம்ம வந்துட்டு உடனே நீங்கள் விளக்கேற்றதுக்கு எண்ணெய் திரியெல்லாம் கொண்டு வாங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் கடை இருக்கு, ஸோ நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் அழகாக நீங்கள் விளக்கேற்றுங்க. உண்மையிலேயே விளக்கேற்றும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்க இருள் மறைந்து ஒளி பிறக்கும், நிச்சயமாக ஒரு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்றது தான் ஒரு ஐதீகம். அங்கே அழகாக முதல்ல நம்ம விளக்கேற்றுறதுக்கான ஒரு இடம் இங்கே சூப்பராக இருக்கு. நீங்கள் வரும்பொழுது அழகாக நீங்கள் விளக்கேற்றுங்க. உங்கள் நீங்கள் விளக்கேற்றுற உடனே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். பெல் அடிக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். நம்ம வாழ்க்கை நிச்சயமாக ஒரு பிரைட்னஸ்க்கு we are going to travel அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள நிச்சயமா உதயமாகும் அப்படின்றது தான் உண்மை. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும் பொழுது இங்க ஒரு அழகான ஒரு பலிபீடம் இருக்கு. அதுக்கப்புறமா மூஷிக வாகனம் இருக்கு. மூஷிக வாகனம் இருந்தாலே நெக்ஸ்ட் நம்ம யாரு வாமா அப்படியே. இப்ப நம்ம அடுத்து வந்து பிள்ளையாரை நம்ம தரிசனம் பண்ணலாம். அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த விநாயகருடைய சன்னிதானம். வாப்பா அப்படியே அப்படியே வாப்பா அப்படியே நம்ம கோயில் சுத்தி வரலாம். இப்ப நம்ம கோயில் சுத்தி வரும்போது கோயில் சுத்தி நிறைய மரங்கள் இருக்கு. இதை வந்து மெயின்டைன் பண்றதுக்கே ஒரு பெரிய விஷயம். ஆனா அவ்வளவு சுகமா நம்மளுடைய கோயில் நிர்வாகம், தலைவர், செயலாளர் இவங்க எல்லாருமே சேர்ந்து பண்ணிட்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய அப்ளாஸ் கொடுக்கணும். ஏன்னா இந்த இடத்துல இவ்வளவு தோட்டங்கள் இருக்கு, இயற்கையான ஒரு முறையில மரங்கள் எல்லாமே வச்சிருக்காங்க. அதனால இங்க வர பக்தர்களுக்கு ஒரு மன நிம்மதியும் கிடைக்குது. இந்த இயற்கை மூலிகை காத்துனால உடலுக்கும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்குது அப்படின்றதுதான் உண்மை. அடுத்தது நம்ம அருள்மிகு ஸ்ரீ நர்தன விநாயகரை இங்க நம்ம தரிசனம் பண்ணலாம். உள்ள வந்து விநாயகர் ஆனந்த விநாயகர் தரிசனம் பண்ணிட்ட பிறகு அருள்மிகு ஸ்ரீ நர்த்தன விநாயகரை தரிசனம் பண்ணலாம். அதுக்கப்புறமா நம்ம இந்த இயற்கை மூலிகைகள் நிறைந்த இந்த ஒரு நல்ல ஒரு இங்க நீங்க பார்க்கும் பொழுதே நிறைய செடிகள் வந்து அழகா வளர்த்துட்டு பராமரிச்சுட்டு வராங்க. அதனால இந்த இடத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு தெய்வ தரிசனத்துக்கு கூட உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான இயற்கை காத்து உங்களுக்கு கிடைக்குது. அதுக்கு அடுத்தபடியா அருள்மிகு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை நம்ம தரிசனம் பண்ணலாம். இங்க நம்ம தரிசனம் பண்ணும்போது வியாழக்கிழமைகள்ல ஆஹ் குரு பகவானுக்கு நம்ம அர்ச்சனை பண்ணும்போது தரிசனம் செய்யும் பொழுது நிச்சயமா கல்வி, செல்வம் இதெல்லாம் பெருகும் அப்படின்றது தான் ஒரு நம்பிக்கை. அதுக்கு அடுத்த பிறகு இந்த கோயில் வந்து முதல் முதல்ல ஒரு சின்ன பிள்ளையார் கோயிலா இருந்துச்சு. ஏன்னா நான் ஒரு நான் சின்ன குழந்தையில இருந்து இந்த கோயிலுக்கு வரேன். எங்க அம்மா வீடு மாதிரி இந்த கோயில் எனக்கு. அதனால வந்து இவர் தான் முதல் முதல்ல இருந்தாரு ஸ்ரீ ஆனந்த விநாயகர். இந்த விநாயகர் தான் இங்க வச்சிருக்காங்க. அழகா நீங்க இங்க வந்து விளக்கு கூட ஏற்றலாம். பாஸ் பண்ணுப்பா அப்படியே.
அதுக்கு அடுத்த பிறகு இவங்களுக்கு வந்து மாமா அப்படியே ரைட் ஆப்போசிட்லேயே நம்ம பார்த்தோம்னா ஸ்ரீ ஆனந்த கிருஷ்ணரை இங்கே நம்ம தரிசனம் பண்ணலாம். ஆனந்த கிருஷ்ணருக்கு நம்ம பார்த்தோம்னா சனிக்கிழமைகளில் சிறப்பான ஒரு அபிஷேகம் ஆரத்தி எல்லாமே நடைபெறுகிறது. அதனால நீங்கள் எவ்ரி சாட்டர்டே நீங்கள் வந்தீங்கன்னா இவருக்கு ஒரு சிறப்பான ஒரு அலங்காரத்தோட நீங்கள் இவரை தரிசனம் பண்ணலாம். வேண்டும் வரங்கள் நிறைவேற்றும் அருள்மிகு ஆனந்த கிருஷ்ணர். தாம்பரத்துலேயே இந்த இடத்துல மட்டும்தான், நம்ம கோயிலில் மட்டும்தான் ஆனந்த கிருஷ்ணர் இங்கே இருக்கிறாரு. பாஸ் பண்ணுமா, பாஸ் பண்ணு.